திருப்பாவையில் முதல் 5 பாசுரங்கள் முன்னுரை, அவதாரிகை. அதற்கு மேலே 6வது பாசுரத்திலிருந்து 15வது பாசுரம் வரை 10 பாசுரங்களாலே 10 பெண்களை எழுப்பி கொண்ட பாசுரம். அதில் ஓரொரு பாசுரத்தாலே ஓரோரு பெண்ணை எழுப்பி கொண்டு வருகிறாள். உள்ளே கிடப்பவள் தூங்க வெளியில் இருக்கிறவர்கள்லாம் துயில் உணர்த்துகிறார்கள்ங்கிறது பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் பாசுரத்தில் உள்ளே இருக்கிறவாளுடைய பேச்சும் வெளியில் இருக்கிறவர்களுடைய பேச்சும் இரண்டும் அப்படி வியக்தமாக இல்லை. வெளியில் இருக்கிறவாளுடைய பேச்சு மட்டும்தான் இருக்கே தவிர உள்ளே இருக்கிறவருடைய பேச்சை நாம் ஊகித்துத்தான் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. வெளியில் நின்று கொண்டு யார் எழுப்புகிறாளோ அவர்களுடைய பதிலை கொண்டு இன்ன கேள்வி உள்ளே இருக்கிற பெண் கேட்டிருக்க வேணும், அதற்காக வெளியில் இருக்கிறவ இந்த பதிலை சொல்லுகிறாள் என்று பிரதிவச்சனாத்து பிரஷ்னார்த்தகான்னு சம்ஸ்கிருதத்தில் சொல்லுவார்கள். பிரதிவச்சனம் பதில், எந்த பதில் வருகிறதோ அது கொண்டு கேள்வியை நாம் அனுமானம் பண்ணி தெரிந்து கொள்ளுகிறோம். அதே போல உள்ளுக்குள்ளு இருக்கிறவள் விடியவில்லை, அதனால் எழுந்து வர தேவையில்லைன்னு சொல்லியிருக்கணும். அதனால தான் புள்ளும் சிலம்பின ஆண் என்று வெளியில விடிந்தமைக்கு அடையாளம் சொல்லுகிறார்கள். ஆக இப்படி உக்தி பிரத்யுக்திகள், உக்தி பேச்சு, பிரத்யுக்தி அதுக்கு வந்த பதில், இது ரெண்டும் ஸ்பஷ்டமாக இல்லை. அவ கேட்ட கேள்வி அஸ்பஷ்டமாகவும் இவர்கள் சொன்ன பதில் மட்டும்தான் ஸ்பஷ்டமாகவும் தெரிகிறாப்புல இருக்கு. இது 6ஆம் பாட்டிலேருந்து 14வது பாடல் வரை. ஆனால் இன்றைய நாள் பாசுரமான 15வது பாசுரத்திலே இருவருடைய பேச்சும் வியக்தமாக இருக்கிறது. ஸ்பஷ்டமாகவே உள்ளே இருக்கிறவ பேச்சும் இருக்கு, ஸ்பஷ்டமாகவே வெளியில் இருக்கிறவருடைய பேச்சும் இருக்கிறது. பாகவத திருப்பள்ளி எழுச்சி பிரகரணத்திலே கடைசி பாடல், திருப்பாவையில் நடுவான பாடல், பாகவத பிரபாவத்தை உரைக்கும் பாடல், திருப்பாவையாகிறது இப்பாட்டுன்னு பெரியவாச்சான் பிள்ளையாலே கொண்டாடப்பட்ட பாசுரம். எல்லே இளங்கிளியே இன்ன முறங்குதியோ சில்லன் அழையேன்மின் நங்கமீர் போதருகின்றேன் வல்ல உன் கட்டுரகள் பண்டே உன் வாயரிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தெண்ணிக்கொள் வல்லான கொன்னான மாற்றார மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட ஏலோர் எம்பாவாய் என்று 15வது பாசுரத்தை ஆண்டாள் முடிக்கிறாள். இதில் உள்ளிருக்கிறவ பேச்சும் பார்க்கலாம், வெளியில் இருக்கிறவருடைய பேச்சும் பார்த்துக்கலாம். வெளியில் நிற்பவர்கள் கூப்பிடுகிறார்கள், எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ. எல்லே அப்படின்னா கூப்பிடுறதுக்குன்னு உபயோகப்படுத்துகிற சொல்.
ஆழ்வார் திருநகரி பக்கத்தில் ஏலே அப்படின்னு கூப்பிட்றாளோ இல்லையோ, எல்லே எல்லே இளங்கிளியே, இளமையான கிளி, கிளி போன்ற அழகு படைத்தவள், கிளி போன்ற மிக மிழற்றக்கூடியவள். இந்த பெண்ணினுடைய பேச்சை பார்த்தாலே கிளியின் மிழற்றொலி போல இருக்கும். அதோடு அல்லாமல் பார்த்த அவருடைய பச்சவரணமும் அவருடைய அழகு போன்ற திருவாய் உதடுகள் சிவந்திருக்கிற அழகும் பெருமானையே எதிர்நோக்கி இருக்கிற கண்களும் இளங்கிளியைப் போல ஆண்டாளுக்கு காட்சியளிக்க, எல்லே இளங்கிளியே இன்னமுறங்குதியோ, நாங்கள் எல்லாரும் வாசலுக்கு வந்த பிற்பாடுமா நீ தூங்கிட்டு இருக்காய்? இது வெளியில இருக்கிறவாளுடைய கேள்வி. உள்ள இருக்கிறவ சொல்றா, சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். சில்லு சில்லுன்னு கோவிச்சுன்னு பேசாதீங்கோ, குற்றம் சொல்ல வேண்டாம். நங்கமீர் நங்கமீர்களே போதருகின்றேன், நானும் எழுந்து வந்துட்டு தானே இருக்கேன், அதுக்குள்ள 4 தடவை கதவை தட்டி என்ன லாபம்? சில்லன் அழையேன் மின் நங்கமீர் போதருகின்றேன். வெளியில் இருக்கிறவா சொல்றா, வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நீ எவ்வளவு சாமர்த்தியக்காரின்னு எங்களுக்கு தெரியாதா? நீ வல்லை, உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். நீ எப்பப்படி பேசிட்டு எழுந்தே வரமாட்டேங்கிறதுலாம் ரொம்ப நாளாக எனக்கு தெரியும். பண்டுனா வெகு காலமாக, உன் வாய் அரிதும், உன் வாய் மட்டும் பேசும் செயலில் இருக்காதுன்னு எங்களுக்கு தெரியுமே. வல்ல உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும். இது வெளியில் இருக்கிறவா சொன்னது. உள்ளே இருக்கிறவளுக்கு இன்னும் முணுக்கென்னு கோபம் வர அதுக்கு பதில் சொல்றா, வல்லீர்கள் நீங்களே. நானா சாமர்த்தியக்காரி? சாமர்த்தியக்காரிகள் நீங்கள்னா என் வீட்டு வாசல்ல வந்து நின்னுண்டு என்னை எழுப்பி குற்றம் சொல்றதுக்கு உங்களுக்கு எவ்வளவு சாமர்த்தியம் இருக்கணும். அதை போய் என்னையே சாமர்த்தியக்காரின்னு சொல்றீர்களே, வல்லீர்கள் நீங்களே அப்படின்னு சுட்டு வரலை தூக்கி குற்றம் சொல்லிவிட்டா. சொன்ன பிற்பாடு இந்த பெண் யோசித்து பார்க்கிறாள், அவர்களை போய் நாம குற்றம் சொல்லுகிறோமே, நம் நன்மைக்காகவன்னோ இவர்கள் நம் வீடு தேடி வந்திருக்கிறார்கள். அவர்களா மார்கழி நோன்புக்கு போயிருக்கலாம், பாவைக்களத்திலே நோற்று கிருஷ்ணானுபவத்தை பெற்றிருக்கலாம். ஆனால் அது செய்யாமல் நான் ஒருத்தி இழந்துடக்கூடாதே, கிருஷ்ணானுபவம் எனக்கும் கிடைக்க வேணுங்கிற ஆசையோடே இத்தனை தூரம் ஆதரவை காட்டி வந்து நிற்கிறவாளை பார்த்து வல்லீர்கள் நீங்களேன்னு ஒரு சுடு சொல்லி சொல்லிட்டேனே, இது என்னுடைய இயல்புக்கு இயலாது, இது வைஷ்ணவமே இல்லை, இது பாகவதர்களுக்கு அடையாளமே இல்லை என்று தன்னுடைய தப்பை புரிஞ்சுனுட்டா என்ற பெண். ஆனால் அடுத்து வார்த்தையை மாத்திட்டாள், நானே தானாயிடுக வல்லீர்கள் நீங்களேன்னு குற்றம் சுமத்தினாள் இல்லையோ, மாத்திண்டு நானே குற்றவாளியாக ஆகக்கடவேன், இல்லாத குற்றத்தை உண்டு என்று ஏறிட்டு சொன்னாலும் இல்லை செய்யாதே உண்டு என்று இசைகை தானறிந்த ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் என்று பெரியோர்கள் எழுதி காட்டியிருக்கா. ஸ்ரீ வைஷ்ணவம் ஸ்ரீ வைஷ்ணவம்னா எங்கேயோ தேடின்னு போகிறதுல இல்லை, அது தானறிந்த ஸ்ரீ வைஷ்ணவமாக இருக்க வேண்டும். நமக்காக ஆத்ம சோதனம் பண்ணி பார்த்துக்கலாம், நான் ஸ்ரீ வைஷ்ணவனா இல்லையானுட்டு. ஒருத்தன் நம்மளை குத்தம் சொல்கிறார், அது இல்லாத குற்றம்னே வச்சுப்போம்.
உண்டு என்று ஏறிட்டு சொன்னாலும், நமக்கு இல்லாத குற்றத்தை நீதான் பண்ணேன்னு என் பேரில் சொன்னாலும் சரி இருந்துட்டு போகிறதே அப்படின்னு எவன் ஏற்றுக்கொள்ளுகிறானோ அவன் தானறிந்த ஸ்ரீ வைஷ்ணவன் என்று சொல்லியிருக்கார். இந்த இடத்துல நம்ம பேர்ல தனிப்பட்டு நம்ம பேர்ல எந்த குற்றத்தை சொன்னாலும் நாம் ஏற்றுக்கணும். ஆனால் பகவானிடத்திலேயே குற்றம் சொல்லி அவருக்கு குணங்களே கிடையாதுன்னு சொல்லி அவரே கிடையாதுன்னு சொல்லி இதெல்லாம் சொன்னாலும் இல்லாத குற்றத்தை ஏறிட்டு சொன்னாலும் இல்லை என்னாதே உண்டு என் இசைகை, அங்கே இதை நாம் போய் பிரயோகப்படுத்தி பார்த்துடக்கூடாது. இது நம்ம விஷயத்திலேன்னு அர்த்தமே தவிர அதுக்குன்னு ராமனுக்கு குணங்களே இல்லை ராமனே இல்லைன்னு சொல்லியிருந்தால் உண்டு என் இசைகை தானறிந்த ஸ்ரீ வைஷ்ணவத்துவம் அல்ல. அப்போது கொதித்து போய் எது கேட்க வேண்டுமோ கேட்டுத்தான் தீர வேண்டும். நமக்குன்னு ஒருத்தன் குற்றம் சொல்றாள்னா இவன் என்ன எளியவன், பகவானன்னோ வலியவன், அவன் பேரில் குற்றம் சொன்னா என்ன ஆகுங்கிறதை தொண்டரடிப்பொடி ஆழ்வாரே சாதிக்கிறார். நின்பால் பொறுப்பறை அனகல் பேசில் கோவதே நோயதாகி குறிப்பெனக் கடையுமாகில் கூடுமேல் தலையை ஆங்கே அறுப்பதே கருமங்கண்டாய் அரங்கமா நகருளானே. உன்னை பற்றி ஒருத்தன் குற்றம் சொன்னான்னால் என்னால் முடிஞ்சதுன்னா அவனை தட்டி கேட்டுடுவேன், முடியலன்னா காதை பொத்தி கொண்டு அந்த இடத்துலேருந்து விலகிப்படுவேன். ஆனால் சம்மதிச்சு மட்டும் ஒரு நாளும் ஏற்றுட மாட்டேன். வேதங்களுக்கும் சாஸ்திரங்களுக்கு பொதுவாக பகவானுக்கும் வைதிகர்களுக்கும் இவர்களுக்கு விரோதமாக எந்த பேச்செழுந்தாலும் நமக்கென்ன வந்ததுன்னு நாம் இருக்கவே கூடாது. அதை கேட்டு ஓர் துளியான நம்ம இடத்திலே ஒரு உணர்வு ஏற்பட வேண்டும். நம்மால் இயன்ற அளவுக்கு எழுதியும் போட வேண்டும், கூப்பிட்டும் கேட்க வேண்டும். இது ஒன்றுமே பண்ணலைன்னா ஓ அப்போ எல்லா குற்றத்தையும் ஒத்துக்கிறார் போல் இருக்கு, பெருமானுக்கு ஒரு சின்ன வருத்தம் வரலாம். இவனுக்கு நான் நாக்கு கொடுத்தது எழுத கற்று கொடுத்ததே எனக்கு எதானும்னா எழுதுறதுக்காக, ஆனால் எதையோ கழுத்து போட்டு சம்பாதிச்சுக்கிறானே தவிர எனக்குன்னு ஒரு எழுத்தையும் எழுதுறது இல்லையே, நாக்க ஒரு தடவை எனக்காக உபயோகப்படுத்துறது இல்லையேன்னு வருத்தங்கிறது பிரம்மத்துக்கு கிடையாது. இருந்தாலும் ஒரு துளி கன்னி போயிடும் இல்லையோ. நாம் பகவானுடைய திருவுள்ளத்தை கன்னி சிவப்பதற்கு அனுமதிக்கவே கூடாது. எதற்காக சொன்னேன்னா இதை நாம் ஏற்றுக்கிறதுங்கிறது சொந்தத்தில் ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் பொதுவில் வந்தால் அதை கண்டிப்பாக கேட்க வேண்டும். இல்லாத குற்றத்தை உண்டு என்று ஏறிட்டு சொன்னாலும் இல்லை செய்யாதே உண்டு என்று இசைகை, இல்லேன்னு மறுக்காமல் ஏற்றுக்கணும் இல்லையோ. அதை இந்த பெண்ணினிடத்துல நன்னா பார்த்துடலாம். வல்லீர்கள் நீங்களேன்னு குற்றம் சொன்னா மாத்தினுட்டு நானே தான் ஆயிடுக, அந்த குற்றத்தை நானே பண்ணவர்களாக இருக்கட்டும். இவ எப்படி சொன்னாலும் இல்லையோ, உடனே வெளியில் இருக்கிறவாளுக்கு ரொம்ப வருத்தமாக போச்சு. ஓ, இந்த பெண் எப்பேற்பட்டவள், பாட்டில் பேச்சிலேயே இனிமே தெரியறது, இவளை போய் நம்ம சுருக்குன்னு வல்ல நீ வல்லைன்னு சொல்லிட்டோமே, நாம சொல்லியிருக்கக்கூடாது. இப்போ அவா உணர்ந்து கொள்ளுகிறார்கள். இவள் உணர்ந்துனுட்டா அவா உணர்ந்துனுட்றா, அவர்கள் உணர்ந்து கொள்றதுக்கு முன்னாடி இவ உணர்ந்துட்டா. ஆக வல்லீர்கள் நீங்களே நானே தான் ஆயிடுக. வெளியில் இருக்கிறவா சொல்றா இப்போ, ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, நாங்கள் எதுக்காக வந்திருக்கோன்னு யோசிச்சுப்பார். ஒல்லை சீக்கிரமாக சடக்கென நீ போதாய், நீ சீக்கிரம் வந்து எங்கள் கோட்டியில் சேர், நாங்கள் இத்தனை பேர் இருந்தோம், நீ ஒத்தி வராதது எங்களுக்கு எவ்வளவு குறையா இருக்குது தெரியுமோ.
ஒருத்தன் ஸ்ரீவைஷ்ணவன் விடுபட்டு போனாலும் அது பெருமானுக்கு உகக்காதுங்கிறதுக்கு இவ்விடம் சாட்சி. லட்சம் பேர் இருக்கலாம், ஆனால் ஒத்தேரே ஒத்தர் இழந்து போயிட்டா கூட சொத்து சுவாமியினிடத்துல மொத்தமாக தானே போகணும். அதை சுருக்கி கொண்டு அனுப்புறதுக்கு முடியுமா? ஆனால் ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, உனக்கென்ன வேற வேற என்ன தனித்து எதற்கு அனுபவித்திருக்கிறாய்? எங்கள் கோஷ்டியில சேர்ந்து தானே அனுபவிக்க வேணும். ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை. உள்ள இருக்கிறவா சொல்றா, எல்லாரும் போந்தாரோ போந்தார் போந்தண்ணிக்குள் எல்லாரும் போந்தாரோ, ஒன்றும் இல்லே, இதோ தீர்த்தமாடிட்டு கிளம்பலான்னு பார்த்தேன் என்ன உள்ள இருக்கிறவ சொன்னான். வெளியில கேட்குறா, அதுக்குத்தானே வான்னு சொல்லிட்டு இருக்கோம், நீ என்ன நீராடிட்டு வரலாம்னா நீராட போதுவீர்னு தான் நாங்கள் கூட்டுண்டே இருக்கோம். போய் யமுனையில் தீர்த்தமாடுறதை விட்டுட்டு உனக்கு என்ன வேறுடையை, நீ ஒன்றும் தனியாக தீர்த்தமாடிட்டு வர வேண்டாம். யாத்திரைக்கு போவோம், நிறைய பேர் நதியில் தீர்த்தமாடுறதுக்காக வந்துடுவா. ஆனால் சில பேர் தங்கியிருக்கிற இடத்துல குளிச்சுட்டு வந்துடுவா. ஏன் அப்படின்னால் இறங்கிறதுக்கு பயமாக இருந்திருக்கலாம், தண்ணீரை கண்டு பயமாக இருக்கலாம். கையில் பாத்திரத்தை மொண்டாளி எடுத்துன்னு போய் கங்கக்கரையில் படிக்கட்டில் உட்காந்து மொண்டு மொண்டு தலையில் கொட்டின்றுவா. இது இங்கே அந்த மாதிரி கொட்டின்னு பழக்கம் இல்லையோ. அதனால் அங்கே போன பிற்பாடு இறங்கி அமிழ்ந்து தீர்த்தமாடுறதுக்கு தோணாது. பயத்தினால் அப்படி இருக்கிறது நல்லது தான். ஏன்னா அங்கெல்லாம் காலை வச்சோம்னாலே இழுத்துட்டே போடும். அடுத்த நிமிஷம் நாம் இந்த லோகத்தில் பெருமாளை சேவிக்க வேண்டாம், சேவிப்போம், ஆனால் வேற இடத்துல தான் சேவித்துக் கொள்வோம். ஒல்ல நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போந்தாரோ, எல்லாரும் வந்துட்டாளாங்கிறதுக்காக 2 நிமிஷம் காத்திருந்தேன், வந்துட்டார்களோ என்ன உள்ளே இருக்கிறவ கேட்டா. வெளியிலேருந்து சொல்லுகிறாள், போந்தார் போந்தெண்ணிக்கொள், யாரெல்லாம் வந்துட்டா வரலேன்னு நீயே வெளியில வா. போந்தார்கள் வந்தார்கள், போந்து நீ வந்து எண்ணிக்கொள். ஒத்தொத்தி தோளையா தொட்டு எண்ணே, ஒருத்தொருத்தி தலையா தொட்டு எண்ணே. ஏன் ஆசை இருந்தா ஒரு ஒரு பாகவதோத்தமையினுடைய திருவடிகளை தொட்டு எண்ணே. போந்தார் போந்து எண்ணிக்கொள் அப்படின்னா பாகவதர்களை தொட்டு அவர்களை எண்ணி அவர்களோட பரிமாறி அவர்களை கண்டு உள்ளன்போட இருக்கிறது பரமபுருஷார்த்தம் அப்படிங்கிறத ஆண்டாள் சாதிக்கிறாள். போந்தார் போந்தெண்ணிக்கொள், எதற்காக கூப்பிடுகிறீர்கள்னு உள்ளே இருக்கிறவ கேட்டா. வல்லானை கொன்னானை மாற்றார மாற்றழிக்க வல்லானை மாயனை பாட ஏலோர் எம்பாவாய். வல்லானை கொன்றானை, குவலையா பீட்டம்ங்கிற யானத்தை முடித்தவனை. கம்சனை முடிக்கிறதுக்காக மதுரை பட்டணத்துக்குள்ள போனார். அதில் முதல்ல யானையை நிறுத்தி, அடுத்து முஷ்டிக சாணூரர்கள்ங்கிற மல்லர்களை நிறுத்தி, மூணாவது கம்சன் அமர்ந்திருந்தான். வரிசையாக 3 பேரையும் கண்ணன் முடித்தான். விற்பெரு விழவும் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகமும் வீழச் செத்தவன் தன்னை புறமெறி செய்த சிவனுரு துயர்களைத் தேவை பத்தலர்விய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர்முன் நின்னானே சித்தவ பணியால் முடிதுறந்தானே திருவல்லிக்கேணி கண்டேனே என்று திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். அந்த எம்பெருமான் தான் கஞ்சனும் மல்லும் வேழமும் பாகனும் வீழ வேழத்தை அழித்ததைத்தான் இவ்விடத்தில் ஆண்டாள் சாதிக்கிறாள். வல்லான கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை. பகவானுக்கு விரோதிகள் அடியார்களுக்கு விரோதிகள்னு யார் இருந்தாலும் மாற்றார்.
மாற்றழிக்க வல்லான், அவர்களுக்கு இருக்கிற சக்தி தேஜஸை அழிக்க வல்லவன். மாற்றார மாற்றழிக்க வல்லானே மாயனை. கடைசியில் இப்ப மாயனைன்னு சாதிக்கிறாள். கீழே மாயனை மன்னு வடமதுரமைந்தனை என்னும் பார்த்தோம். அது 5வது பாசுரம். 6லேருந்து பாகவத திருப்பிள்ளைழ்ச்சி ஆரம்பிச்சது. இப்போ 15ஓட முடிக்கணும் இல்லையோ? வல்லான கொன்னான மாற்றார மாற்றழிக்க வல்லானே மாயனை. அப்போ மாயனையிலேருந்து தொடங்கி மாயனை வரைக்கும் முடிச்சிட்டோம்னா பாகவத திருப்பள்ளி எழுச்சி முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அடியிலேருந்து தொடங்கி அடியில் முடிச்சிட்டோம்னா திருப்பாவே முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். வையத்து வாழ்வீர்கள் நாமுன்னம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் பாசுரத்திலே பார்க்கடலுள் பையத்துயின்ன பரமன் அடிபாடின்னு தொடங்கினாள். இது 2வது பாசுரம். 29வது பாசுரத்தில் சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்களாய். ஆக திருவடியில பிரபந்தம் தொடங்கித்து திருவடியில முடிஞ்சு போச்சு. மாயன்ல பாகவத திருப்பள்ளி எழுச்சி தொடங்கித்து மாயன்கிறதுல 15வது பாசுரத்தோட திருப்பள்ளி எழுச்சி முடிஞ்சு போச்சு. வல்லான கொன்னானே மாற்றார மாற்றழிக்க வல்லானே மாயனை ஆச்சரியமான சேஷ்டிதம் படைத்தவனை பாட ஏலோர் எம்பாவாய். பெண்ணே நீயும் இந்த கோட்டிக்கு வான் அழைக்க எல்லாருமாக அடுத்து நாயகனாய் பாசுரத்துக்காக நந்தகோபாலன் திருமாளிகை வாசலை கிட்டினார்கள் என்று மேற்கொண்டு சரித்திரம்.